நானும் அவனும் ஒரே வயித்துல பிறந்தவன் தானே, ஒன்னா கன்சீவா வளர்ந்தவன் தானே. அவனை மட்டும் ஏன் தப்பா நினைக்கிறேன்?
ஒரு பொண்ணோட வயித்துக்குள்ள ரெண்டு பேரும் ஒண்ணா படுத்திருந்திருக்கலாம். ஒரு பொண்ணு கூட ஒண்ணா படுக்க முடியுமாடா?
குடும்ப பொண்ணு பேசுற மாதிரி பேச நீ.
குடும்ப மாதிரி இங்க நடக்குது. இது பாரு சிவா, நீ உங்க அண்ணன் உருவத்துல ஒண்ணா இருக்கலாம், ஆனா உன் கேரக்டர் வேற, அவன் கேரக்டர் வேற. நீ நல்லவன், அவன் கெட்டவன். உங்க அண்ணனுக்கு கை உடைஞ்சப்போ ஃபர்ஸ்ட் நைட் கூட அவாய்ட் பண்ணிட்டு மலேசியா போனவன் நீ. அதுவும் பதினைந்து டேஸ். யார் இப்படி பண்ணுவா? உங்க அண்ணன் டெஃப் அண்ட் டம்ங்கிறதுனால அவன் முன்னாடி சிம்பிளா கல்யாணம் படிக்கிறேன்னு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டவன் நீ. யாருக்கு அந்த மனசு வரும்? ஆனா அவன் அப்படி இல்ல. அப்படிப்பட்ட தம்பிக்கு துரோகம் நினைக்கிறவன், அவன் பொண்டாட்டியவே அடையணும்னு நினைக்கிறவன்.
மெதுவா பேசு, அவன் மேலதான் இருக்கான்.
அவன் கீழே இருந்தாலும் அவனை கேட்காது.
நல்ல வேளை ஆண்டவன் என் அண்ணனை டெஃபினமா படைச்சான். இல்லன்னா.